ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய குழந்தை சியா வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு கிராமத்தின் ஒவ்வொரு மூலையும் மிகவும் பிடிக்கும். மண் வாசனை, கச்சா தெருக்கள், குளமருகே பறக்கும் இலைகள். ஒவ்வொரு ஆண்டும் கிராமத்தில் பெரிய திருவிழா நடக்கும். அப்போது பாடல்கள், தவிலோசை, குழந்தைகள் வண்ண பிச்சுக்காரிகளுடன் ஆடுவார்கள். இந்த வருடம் சியா மிகுந்த உற்சாகமாக இருந்தாள். ஆனால் அவளுக்கு ஒரு சிறிய கவலை. அவளிடம் புதிய துப்பட்டா இல்லை. திருவிழாவிற்கு அனைவரும் புதிய உடைகள் அணிவார்கள். சியா மெதுவாக அம்மாவிடம் கேட்டாள், அம்மா, எனக்கு ஒரு புதிய துப்பட்டா கிடைக்குமா? அம்மா சிரித்தார். கண்ணா, இந்த முறை பணம் கொஞ்சம் குறைவு. ஆனால் நான் முயற்சி செய்கிறேன். அடுத்த நாள் பள்ளிக்கு செல்லும் வழியில் சியா ஒரு வயதான குடைவெண்கலக் கலைஞரை கண்டாள். அவரது மண் விளக்குகள் தூசியில் மூழ்கியிருந்தன. யாரும் வாங்கவில்லை. சியா கேட்டாள், சாமியார், நான் உதவட்டுமா? அவர் மகிழ்ச்சியுடன், ஆமாம் மகள் என்றார். சியா எல்லா விளக்குகளையும் சுத்தம் செய்து அவற்றை அழகாக அலங்கரித்து குழந்தைகளிடம், பாருங்க, ரொம்ப அழகான விளக்குகள் என்றாள். குழந்தைகள் விளக்குகளை வாங்கத் தொடங்கினர். மாலைக்குள் எல்லா விளக்குகளும் விற்றுவிட்டன. சியா மிகுந்த மகிழ்ச்சியை கண்டார். அவர் தன் பையிலிருந்து ஒரு இளஞ்சிவப்பு துப்பட்டாவை எடுத்து, சியா மகளே, இதை நான் நெய்தது. இது உனக்கு திருவிழா பரிசு என்றார். சியாவின் கண்கள் மிளிர்ந்தன. அடுத்த நாள் திருவிழாவில் சியா மிக அழகாக தோன்றினாள். புதிய துப்பட்டாவுடன் ஆடிக்கொண்டே, ஒளி, நிறங்கள், தவிலோசை நடுவில். அம்மா அவளை அணைத்துக் கொண்டு, பாரு, நல்லது செய்தால் நல்லதே திரும்பி வரும் என்றார். சியாவுக்கு புரிந்தது, உதவி மற்றும் கருணைதான் உண்மையான அலங்காரம்.